நீ ரெண்டு நினைவு இருக்கனால தான் குந்தி குந்தி நடக்கிற. இது ஹேண்டிகேப்டு இல்லை, பார்க்கறதுக்கு ஹேண்டிகேப் மாதிரி தெரியுது, but you are paralysed. Paralysed. நிறைய பேர் பேரலைஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா டபுள் ஸ்டாண்டு.
ஹல்லேலூயா.
என்ன stand?
Double stand.
Double stand. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் சொல்றாரு, live in me, make your home in me, just as as I do in you. நான் எனக்கு நான் உன்னை என்னுடைய வீடா வச்சிருக்கிற போல நீ என்னை உன்னுடைய வீடா வச்சுக்க அப்படிங்கிறாரு.
வீடா வச்சுக்கோ,
அப்போ எங்க இருந்தாலும் வீட்டுக்கு திரும்பிடுறோமா?
வந்துடுறோன்னு எங்க போனாலும் வீட்டுக்கு வந்துடும்.
நம்முடைய பெர்மனண்டான அட்ரஸ் எது? நான் தங்கி இருக்கிற வீடு.
வீடு.
வீடு தான் நம்முடைய. நம்மளை தேடி வர்றவங்க எதை எதை விசாரித்து வர்றாங்க?
வீட்டை விசாரிச்சு
வீட்டை விசாரித்து வீட்டு அட்ரஸை கேட்டு வந்துடுறாங்க. தெருவுக்கு போனாலும் வீட்டுக்கு வந்துடுறோமா?
வந்துடுறோம், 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 வந்துடுறோம்.
வேறு வேலையை போனாலும் வீட்டுக்கு வந்துடுறோமா? ஆஃபீஸ் போனாலும் வீட்டுக்கு வந்துடுறோமா? வெளியூர் போனாலும் வீட்டுக்கு வந்துடுறோமா? டூர் போனாலும் வீட்டுக்கு வந்துடுறோமா? அப்போது முறையான காரணங்களை வச்சு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றவனு இருக்கான். முறையான காரணங்களை வச்சு வெளியில் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கே வந்து தங்குறவனு என்ன செய்கிறான்?
வீட்டை விட்டு போறவன் இருக்கிறான்.
இருக்கிறான். ஆனால் சில பேர் ரெண்டு வீட்டுக்காரன் இருக்கான். சில பேருக்கு எத்தனை வீடு?
ரெண்டு வீடுங்க
ரொம்ப உள்ளே போனால் கொச்சையாக போயிடும், நான் போகல. இவங்க ஸ்டாண்ட் என்ன? வீட்லேயும் தங்கலாம், வீட்டுக்கு வெளியவும் தங்கலாம்.
வெளியில்.
வேலை நிமித்தம் வெளியில் தங்குறதுல தப்பு இல்லை. வேலை செய்கிறோம், ஆஃபீஸ் ஒர்க்கு, குடும்பமாக வெளியில் போகிறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், டூர் போகிறோம், அல்லது மெனிசிக்கு போகிறோம், போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சிடறோம்? தங்குறோம். பல வீடுகளில் தங்குறோம். That is noble, that is holy, that is purpose orient. ஆனால் திருடுறதுக்காகவே வீட்டில் தங்குறதை தவிர்க்கிறவனும் இருக்கிறான்.
எஸ்,
இவன் ஏன் வீடு தங்கலைன்னா திருட்டு புத்தி,
திருட்டு தண்ணீர் தித்திக்குதுங்க, தித்திக்கும்.
திருட்டு தண்ணி. அதனால இவனுக்கு எப்பவுமே ரெண்டு வீடு. இவனுக்கு எப்பவுமே
இரண்டு வீடு,
இருக்கிறது ஒரு வீட்டில், தெரிஞ்சு ஒன்று, தெரியாம ஒன்று. தெரிஞ்சு ஒன்று.
தெரியாம ஒண்ணு.
அந்த அந்த காலத்தில் நாங்கள் இருந்த பீரியடில் ஒரு ஃபிலிம் வந்துச்சு. அந்த ஃபிலிம் வந்து இந்த மாதிரி மனைவிக்கு துரோகம் பண்ணுற ஒரு கணவன் மறுபடியும் மனம் திரும்பி மனைவியோட சேர்றதை குறித்த ஒரு ஃபிலிம் அது.
அதில் ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் ஒரு வரி ஒன்று வரும். அதாவது தப்பு பண்ணிட்டேன், உனக்கு விரோதமாக துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கணவன் வந்து மனம் திரும்பி மனைவிட்ட வர்றப்போ மனைவி அந்த கணவனை ஆறுதல் படுத்தி ஆற்றி தேற்றி அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிற தீம்பை மனசில் வச்சு அந்த சாங்கை ஏற்றிருப்பாங்க. அந்த சாங்கில் ஒரு வரி வரும். அந்த மனைவி எப்படி சொல்லி கணவனை வந்து ஆசுவாசப்படுத்துவாங்க, அமைதிப்படுத்துவாங்கன்னா, போனதெல்லாம் போட்டுங்க, சாமிக்கு கூட ரெண்டு வீடு அப்படின்னு சொல்லி.
எஸ்.
நான் அந்த லிரிக்கை பாடக்கூடாது நான், அதனால நான் அதை பாடலை. அந்த லிரிக்கு கூட அப்படியே நான் சொல்லலை, அதை நான் பேராஃப்ரைஸ் பேசுன்னு சொல்கிறேன். போ விடுங்க, இதெல்லாம் குறித்து கவலைப்படாதீங்க, சாமி கூட தான் ரெண்டு வீடு அப்படின்ட்டா. ஆனால் என் சாமிக்கு ஒரே வீடு, அந்த வீடு நான் தான்.
எஸ். ஆமென்.
எனக்கும் ஒரே வீடு, அது அந்த சாமி தான்.
ஆமென். எஸ்.
ஹalleluya.
ஹalleluya.
டபுள் ஸ்டாண்ட் இல்லை, single minded.
Single mind.